வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா பூம்பருப்பு அவிக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ண அவிக்கலாம்னு பார்ப்போம். கடலைப்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் அதை போடுறேன். ஊற வச்சா நம்ம வந்து அடுப்பில் பாத்திரத்தில் போட்டு அவிக்கணும். நம்ம ஊற வைக்காத பருப்பு கழுவி உடனே குக்கரில் ஒரு ரெண்டு விசில் போட்டோம்னா சூப்பராகிரும். நம்ம ஊற வச்சு போட்டோம்னா குழஞ்சிரும். அதனால் ஊற வச்சா குக்கரில் போட வேண்டாம். இப்போ ஒரு நூற்றம்பது கிராம் கடலைப்பருப்பு இதில் போடணும். இப்போ குக்கரில் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரெண்டு கழுவு கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ ரெண்டு கழுவு கழுவிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இந்த இப்படி கொஞ்சம் தண்ணி விளக்கமாக வச்சுக்கோங்க. ரெண்டு விசில். இப்போ அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். அடுப்பில் வைக்க. இப்போ பூம்பருப்புக்கு குக்கரில் போட்ட பருப்பு ரெண்டு மூணு விசில் விட்டேன். இப்படி நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாய் போட்டுக்கிட்டுதேன். ஆ இப்போ கடாய் சூடாயிருச்சு. கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டுதேன். இவ்வளோ எண்ணெய் போதும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிடும். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு மொ மிளகாயும் கருவேப்பிலையும் இதில் போடணும். இப்போ எல்லாம் நல்லா இதாகிட்டு இந்த பருப்பை அதில் போடுவேன். கருவேப்பிலை எல்லாம் நல்லா வந்து இந்த பருப்பை போடுதான் நம்ம வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம கரண்டி போட்டு தான் உடச்சி விடணும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பூம்பருப்பு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இது நமக்கு எவ்வளோ பருப்போ அதுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கிடுவோம். இதை எப்படி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீயை வந்து குறைய வச்சுக்கோங்க. இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம உப்பு பார்த்துக்கோங்க. நம்ம பிள்ளையார் சத்தி, சரஸ்வதி பூஜை இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு, சரஸ்வதி பூஜை வருது, இதெல்லாம் நம்ம செஞ்சு சாமிக்கு படைச்சி சாப்பிடலாம் பிரசாதம். இப்போ போதும். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். தேம் தேங்காய் பூ போட்டு இப்படி ஒரு கலர் போதும். இப்போ பூம்பருப்பு ரெடி ஆகிட்டு இறக்கிக்கிடுவோம். இப்போ நான் அதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிடுவேன். பூம்பருப்பு ரெடி. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அருமையாக இருக்கும். என்ன நமக்கு கோயில் விசேஷங்கள் வந்தாலும் முக்கியமாக விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது சரஸ்வதி பூஜைக்கு வந்து நம்ம இதை மாதிரி செஞ்சு வைக்கலாம். சூப்பராக இருக்கும் செஞ்சு. இப்போ பூம்பருப்பு ரெடி. அம்மா கடலப்பருப்பு வச்சு பூம்பருப்பு பண்ணி காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.